கிராமத்துல தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்களோட பையன் ரமேஷ்காக நல்ல சம்பந்தத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க ஒரு பண்டிதரை கூப்பிட்டு அவங்க பையனுக்காக சம்பந்தம் பார்க்க சொன்னாங்க. அந்த பண்டிதரை வீட்டுக்கு கூப்பிட்டு காஃபி கொடுத்து அவர்கிட்ட கௌசல்யா அம்மா, பண்டிதரே, என் பையனுக்கு நல்ல பொண்ணு பார்த்து கொடுங்க. நல்ல குணமானவளா இருக்கணும். ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டௌரி கூட நாங்க வாங்க விரும்பல. குணமான பொண்ணா இருந்தா போதும். வீடை பார்த்துக்கிட்டு எங்களை பார்த்துக்கிட்டு எல்லாரும் அனுசரிச்சுக்கிட்டு போற நல்ல குணமான பொண்ணா அனுப்புங்க பண்டிதரே. என் பையனுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்
கௌசல்யா அம்மா, என்ன சம்பந்தம் பார்க்க சொல்லிருக்கீங்க. எனக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப வருஷமா தெரியும். எப்படிப்பட்ட பொண்ணை எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா. நம்ம தம்பிக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல பொண்ணா நான் சொல்றேன்
அப்படின்னு சொன்னாரு ராமையா. கௌசல்யா அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. ராமையா அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த பக்கத்துல கீர்த்தி காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தா. கீர்த்தியோட ஃப்ரெண்ட் பேரு குசுமா. குசுமா பணக்கார வீட்டு பொண்ணு, பயங்கர பயங்கர பணக்காரி. கீர்த்தி நல்லா படிப்பா. குசுமாக்கு கீர்த்தினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ராகேஷ்காக ராமையா சம்பந்தம் பார்க்கும்போது கீர்த்தியோட வீட்டுக்கு போனாரு ராமையா. அப்ப கீர்த்தி அப்பா
என்ன ராமையா இங்க வந்திருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க? வாங்க ராமையா, வந்து உட்காருங்க. நான் நல்ல விஷயம் பேச வந்திருக்கேன். கீர்த்திக்காக நல்ல சம்பந்தம் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். பையன் பேரு ராகேஷ். கௌசல்யா அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்தான். அந்த குடும்பத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம். ராகேஷும் தங்கமான பையன். கீர்த்தி என்னவோ ராகேஷ்க்கு கரெக்டான ஜோடியா இருப்பான்னு எனக்கு தோணுச்சு. அவங்களும் எந்த டௌரியும் வேண்டாம், நல்ல குணமான பொண்ணா, வீட எல்லாரையும் பாத்துக்கிற பொண்ணாதான் கேக்குறாங்க. உங்களுக்கு சம்பந்தம்னா நான் கௌசல்யா அம்மாவை வந்து கீர்த்திய பொண்ணு பார்க்க சொல்றேன். நல்ல சம்பந்தம், மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ற வழிய பாப்போம். ரெண்டு பேர் மனசும் ஒத்து போயிருந்ததுன்னா டும் டும் டும்னு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதா. ஏன்னா நல்ல விஷயங்களை தள்ளி போடக்கூடாதுல. சரி, சீக்கிரமா உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க. நானும் கௌசல்யா அம்மா கிட்ட போய் இத பத்தி பேச வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு. சீக்கிரமா நான் அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லட்டுமா எப்படி? நீங்க சொல்றத பொறுத்துதான் எல்லாம் இருக்கு.
அப்படின்னுட்டு பண்டிதர் சொன்னாரு. கீர்த்தியோட அப்பாவும் சரி நல்லபடியா கல்யாணம் நடந்தா போதும்னுட்டு இருந்தாரு. அப்புறம் ராகேஷ்க்கும் கீர்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. அவங்க கல்யாணத்துல குசுமா வந்திருந்ததா ராகேஷோட தம்பி ராஜேஷ் பார்த்தான். ராஜேஷ்க்கு குசுமாவை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ரெண்டு பேரும் அங்கேயே பேசிக்கிட்டாங்க. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ராகேஷும் அதுக்கப்புறமா கீர்த்தியும் வீட்டுக்கு வந்தாங்க. அடுத்த நாள்லயே அவங்க வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு. மழை தண்ணியெல்லாம் உள்ள வந்துருச்சு. புது மருமகளாச்சே, வேலை செய்ய வேண்டான்னு எவ்வளவோ கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட சொன்னாங்க. ஆனா கீர்த்தி வந்த அடுத்த நாள்ல இருந்தே அவங்களுக்கு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சா. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியும் கொடுத்தா. கௌசல்யா அம்மாக்கு கீர்த்தியை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, வீட்டு வேலை எல்லாத்தையும் கிடுகிடுன்னு பண்ணிடுறாளேன்னு சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாளைக்கு கிச்சனுக்குள்ள வந்தா கீர்த்தி கௌசல்யா அம்மா அவகிட்ட, என்னம்மா கீர்த்தி, இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? காஃபி ஏதாவது போட்டு தரட்டுமாமா? ம், சொல்லு என்ன வேணும்னு. ஐயோ அத்தை, இந்த வேலை பார்க்குறதெல்லாம் எனக்கு சகஜம்தான். வீட்டில் இருக்கும் போதே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் காலேஜுக்கு போவேன். நீங்கள் எந்த சிரமமும் படாதீங்க. என்கிட்ட கிச்சன் சாமான் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லா ஐட்டமும் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக சமைச்சு எல்லாருக்கும் சூப்பராக சமைச்சு தந்து அசத்துறேனா இல்லையான்னு பாருங்கள். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பழகிடுச்சு அத்தை. காலேஜ் படிக்கும் போது கூட எல்லா வேலையும் வீட்டில் நான் தான் பார்ப்பேன். இனிமேல் நீங்கள் ஹாயாக ரெஸ்ட் எடுங்க. இந்த வேலையெல்லாம் என்னோட தான். யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சூப்பராக உங்களுக்கு சமைச்சு போடுறது தான் என்னோட முழு நேர வேலையுமே இனிமேல்ட்டுக்கு. எனக்கும் சமையல் செய்கிறது, வீடை பார்த்துக்கிற வேலையெல்லாம் பிடிக்கும் அத்தை. அதனால் நானே சமைக்கிறேன் இனிமேல்ட்டுக்கு. என் சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு இல்லைம்மா, உன் குணம் எனக்கு புரியுது. ஆனால் இப்போதான் கல்யாணம் ஆகி வந்திருக்க, எல்லா வேலையும் வாங்கினா எப்படிம்மா? அதனால நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. பார்க்குறவங்களும் என்னதான் தப்பாக நினைப்பாங்க இல்லையா? பார்க்குறவங்க தப்பாக எடுத்துப்பாங்கலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்ன வேணா பண்ணிட்டு போட்டும், நம்ம பாட்டுக்கு இருக்கலாம் அத்தை. நான் சமைக்கிறேன். அப்படி இந்த மாமியாரும் மருமகளும் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று பக்கத்தில் குசுமாக்கும் ராஜேஷ்க்கும் ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி காதலாகவும் மாறுச்சு. குசுமாவும் ராகேஷும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்த ராஜேஷ் வீட்டில் வந்து சொன்னாரு. குசுமா நல்ல பொண்ணுன்னு கீர்த்தி எல்லார்கிட்டயும் சொல்லவும் எல்லாரும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னாங்க. நல்லபடியா குசுமாக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணமாகி குசுமா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. அவளுக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறது ரொம்ப புதுசு. அவ நேரா கிச்சனுக்குள்ள வந்து கீர்த்தி கிட்ட இப்படி சொன்னா. ஹே கீர்த்தி, கொஞ்சம் காஃபி போட்டு கொடுடி. ஐயோ அப்பா, இந்த கல்யாணம்லாம் ஆகிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க வேற சொல்கிறாங்க இவங்க. என்னாலெல்லாம் எல்லா வேலையும் செய்ய முடியாது. உனக்கு தெரியும்ல, வீட்டில் நான் எந்த வேலையும் செஞ்சு பழக்கம் இல்லைன்னுட்டு. பயங்கரமாக பசிக்குது வேற, கொஞ்சம் காஃபி போட்டுத்தா. ஆமாம், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சமைக்கிறீங்க? ம், நீ என்ன காலையிலேருந்தே இங்கே தான் இருக்க போல இருக்கு, ரொம்ப பிஸியாக இருக்கியா என்ன கிச்சனில்? அப்படி என்ன சமைச்சிட்ருக்க? ஸ்பெஷலா? முதல்ல நான் சமைக்கிறேன், சமைச்சிட்டு நீ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்னன்னு கண்டுபிடி. சரி, இப்போ தானே எந்திரிச்சு, முதல்ல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வா போ. குளிக்காம கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது. அத்தைக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காத சுசுமா. சரி, நீ குளிச்சுட்டு வா, அதுக்குள்ளே நான் சமைச்சிடுறேன். அடி போடி, எப்போ பார்த்தாலும் பயந்துட்டு அத்தை கித்தான்னுட்டு. ஏன் அத்தை என்ன கொடுமைப்படுத்திடுவாங்களா என்ன நம்மள? அப்படிலாம் எதுவும் இல்லை, நம்ம அத்தை ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனால் இப்படி நைட்டிலே சுற்றிட்டு இருந்தா நல்லது இல்லைல்ல, அதை தான் நான் சொல்ல வந்தேன், புரியுதா? சரின்னுட்டு சொல்லிட்டு குசுமா ரெடி ஆகி பூஜை ரூம்க்கு வந்து பூஜைகளை செஞ்சா. அதுக்கப்புறம் கீர்த்தி குசுமாக்கு டிஃபன் பரிமாறினா. சாப்பிட்டோன்னே ரெண்டு பேரும் அவங்க மாமியார் கிட்ட வந்தாங்க. அம்மாடி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்தாசியா ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து எல்லா வேலைகளையும் சட்டு புட்டுன்னு முடிக்கிற வழியை பாருங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க தானே, எப்பயும் ஒத்துமையா இருப்பீங்கன்னு தெரியும். ஆனா இந்த ஒத்துமை அதுக்கப்புறமும் கண்டினியூ ஆகணும். என் வீட்டு மருமகளுங்களை பார்த்து எல்லாரும் பெருமை படணும். என் வீடை அழகா நடத்தணும் ரெண்டு பேரும், புரிஞ்சுதா? சரி, வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் கத்துக்கங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து ஒன்னா பண்ணுங்க. யார் யார் என்னென்ன பண்ண போறீங்கன்றத முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குள்ளேயும் எல்லாமே ஈஸியா இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஆரம்பத்துல குசுமா உனக்கு எல்லாம் கஷ்டமா இருக்கும், அப்புறம் சரியாயிடுமா? அதுக்கு குசுமா சரின்னுட்டு மண்டையாட்டினா. அதுக்கப்புறமா கீர்த்திக்கு தெரியும் குசுமாக்கு எந்த வேலையும் வராதுன்னுட்டு. கீர்த்தி அவளோட ஃப்ரெண்டுன்றதுனால எல்லாத்தையும் சரின்னுட்டு குசுமாக்கு உதவி செஞ்சா. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா கிளம்பி கோவிலுக்கு போற வேலை, இப்படி தினமும் கோவில்ல தியானம் பண்றது, பூஜைகளை பண்றதுன்னு அதுல ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு நாளைக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்க பெரிய மருமகன்கிட்டயும் மகன்கிட்டயும், அம்மாடி கீர்த்தி, ராகேஷ், எப்பயும் வீட்லயே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஹாலிடேக்கு போயிட்டு வர வேண்டியதானே? லீவ் எடுத்துக்கிட்டு ஏதாவது ரிசார்ட்டு இல்லை எங்கேயாவது போயிட்டு வாங்கப்பா, வாழ்க்கைய வாழுங்க. இங்கே இருந்தா எப்படி? நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா குசுமாவும் ராஜேஷும் கூட எங்கேயாவது போயிட்டு வரட்டும். அப்படி டேர்ன் போட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போயிட்டு வாங்க. அப்பதான் வீடையும் பார்த்துக்கிட்டா மாதிரி இருக்கும், நீங்களும் வெளியூர் போன மாதிரியும் இருக்கும் அப்படின்னு கௌசல்யா அம்மா பெரிய மருமகளையும் பையனையும் வேற ஊருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா குசுமா கிட்ட கௌசல்யா அம்மா இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாடி குசுமா, இப்ப நான் ரசமும் சாதமும் செஞ்சிடறேன். காய்கறி மட்டும் கட் பண்ணி கொடுத்தனா காய்கறி கூட்டோ இல்ல பொரியலோ குழம்போ கூட நான் வச்சிருவேன். அதுக்கப்புறமா நீ வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிரு. கிச்சனையும் க்ளீன் பண்ணிடு. கீர்த்தி இல்ல, நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு கௌசல்யா அம்மா லிஸ்டா கொடுக்கவும் வேலை செய்யறதுக்கு குசுமாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப கோமாவ, என்னத்த நீங்க இந்த வேலை அந்த வேலைன்னு லைனா லிஸ்டா கொடுக்குறீங்க வேலை பாக்குறதுக்கு? இவ்வளோ டௌரியோட இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், இந்த மாதிரி வேலை பாக்குறதுக்கு தானா என்ன? இதெல்லாம் எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லை, இவ்வளோ வேலையும் சொல்றீங்க. கீர்த்தி செய்வா, அவளுக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்கு. அதுக்காக என்னாலலாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாதத்தா. வேணும்னா எனக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு ஆளை போடுங்க, நான் செய்கிறேன். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட கொடுக்காதீங்க. இவ்வளோ டௌரி எடுத்துட்டு வந்திருக்கேன், என்ன போய் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க நீங்க? அதுக்கு தான் நீங்க கீர்த்தி அனுப்பி விட்டீங்களா வெளியா? நான் வேலை செய்யறதுக்கு தானா இதெல்லாம்? என்னாலெல்லாம் முடியாது த. ஐயோ, என்னம்மா நீனு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? கீர்த்திக்கு கொஞ்ச நாள் வெளியே அனுப்பலாமேன்னு தான் இருந்தேன். பாவம் அவளே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இங்கே தான் இருக்கான்னுட்டு. சரி, உன் பாயிண்ட்டுக்கே வரேன். நீ சொல்ற மாதிரி ஒரு ஆளை வேலைக்கு போடுறேன்னு வச்சுக்கோ. அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அப்ப யாரு வேலைய பாப்பா? அன்னைக்கு நம்ம தானமா பார்த்து ஆகணும். அப்படி உடம்பு சரியில்லைன்னுட்டு வெளியே இருந்து ஆர்டர் பண்ணோன்னு வச்சுக்கோ, எவ்வளோ நாளைக்கு அந்த மாதிரி பண்ண முடியும்? வீட்டு வேலைகளை கத்துக்கிட்டாதான் யாருக்காவது ஒருத்தருக்கு வீட்டுல உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம உதவியா இருக்க முடியும். எல்லாத்துக்கும் ஆளை போட்டோன்னா நம்ம எப்படி வாழ்றது சொல்லு? அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோமா, புரியுதா?
அது மட்டும் இல்லை, நம்ம இடத்துல கொஞ்சம் மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள வெள்ளம் மாதிரி தண்ணி வந்துடும். அதனால வீட்டு வேலையை பழகிக்கிறது நல்லது. எல்லாம் நான் உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். இப்படியே இருந்தோன்னா அப்புறம் என்ன, வீட்டு வேலைகளை கற்றுக்கிட்டு வீட்டை நிர்வாகம் பண்ணுறதை கற்றுக்கிட்டா தானே நம்மளால நல்லா முன்னேற முடியும். அத்தை சொன்னா எல்லாத்துலேயும் அர்த்தம் இருக்கும், புரிஞ்சு நடந்துக்கோ குசுமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு குசுமாக்கு புரியுற மாதிரி சொன்னாங்க கௌசல்யா அம்மா. அதுக்கப்புறமா குசுமா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சா. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராஜேஷோட ஊர்ல சரியாவே விவசாயம் நடக்கல. தண்ணி இல்லாததுனால சரியா எதுவுமே வளராததுனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாரும். அதனால ராஜேஷும் கீர்த்தியும் வேற ஊருக்கு போலான்னு முடிவெடுத்தாங்க. அப்போ
நான் ஐயாவோட வீட்லயோ இல்ல ஊர்லயோ ஏதாவது வேலைக்கு போலான்னு முடிவெடுத்திருக்கேன். இப்ப ஏதாவது பண்ணலனா வீடு நடத்துறதே ரொம்ப கஷ்டமாயிடும்ல.
என்னங்க, நான் கூட என்னோட சித்தியோட வீட்டுல வேலைக்கு போறதுக்கு முடிவெடுத்திருக்கேன். இன்னில இருந்தே போலான்னு முடிவெடுத்திருக்கேங்க.
என்னது, வீட்டு வேலைக்கு போப் போறியா? எப்படி உன்னால முடியும் கீர்த்தி? கஷ்டமா இருக்காது? இங்கேயும் வீட்டு வேலை பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு அங்கேயும் போய் உழைக்கிறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்குமே. எப்படி எல்லாத்தையும் செய்ய போறேன்னு தான் தெரியல.
ஆமாமா கீர்த்தி, நீ எதுக்கு வெளியே போய் கஷ்டப்படணும்? ஏற்கனவே உங்க வீட்டுல உன்னை செல்லமா வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ வேலை செய்யறது எங்களுக்கு தாம்மா கஷ்டமா இருக்கும்.
அப்பா, உனக்கு உன் மருமக மேல எவ்வளோ அக்கறை. எப்பயாவது வீட்டுல அவ வேலை செய்யும் போது ஐயோ எதுக்குமா கஷ்டப்படுற நான் செய்யறேன்னு சொல்லிருக்கியா? எப்படி எல்லாம் நடிக்கிற. உன் பையன் முன்னாடி மருமகளை விட்டு கொடுக்காம நீ ரொம்ப அக்கறையா இருக்கா மாதிரிதான் காட்டிக்கிறப்போ. என்னாலதான் நம்ப முடியல இதெல்லாம். பாத்துக்கிட்டு சிரிப்பு தான் வருது. உம்
அப்பப்பா, நான் கொஞ்சம் அக்கறையா எதுவும் சொல்லிடக்கூடாதே, வந்துருவீங்க உடனே என்ன குத்த சொல்றதுக்கு. பையனும் இப்படி கஷ்டப்படுறான், மருமகளும் கஷ்டப்படுறாங்களேன்ற அக்கறையில தான் சொன்னேன். நான் எதுவும் சொன்னாதான் உங்களுக்கு பொறுக்கிறதே கிடையாதே.
அப்பா நிப்பாட்டுறீங்களா? நானே வெளியே போய் என்ன வேலை பட்டு கஷ்டப்பட போறோம்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தா இதுல உங்க சண்டை அதுக்கு மேல பெருசா இருக்கே. போதும்பா, நிப்பாட்டுங்க. ரெண்டு பேரும் அமைதியா இருங்கப்பா ப்ளீஸ்.
ஏங்க, அத்தையும் மாமாவும் சாதாரணமாக தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ டென்ஷனில் இருக்கிறதுனால இதை நம்பரும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறோம். விடுங்கக்கா, அவங்களே சரியாயிப்பாங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு ராஜேஷ் போயிட்டு அவங்க ஓனர்கிட்ட காசு கேட்டாரு.
என்ன ராஜேஷ், காசெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நீ எனக்கு உதவி செய்வேன்ற நம்பிக்கையில உன்னை கூப்பிட்டேன், அதுக்காக காசு கேக்குறியே. காசெல்லாம் கேட்டா என்னால கொடுக்க முடியாது. அதுக்காகலாம் நீ ஒன்னும் வேலை செய்ய தேவையில்லப்பா. என்ன சாந்தையா, என் குடும்பம் கஷ்டப்படுது, நான் வேலை செஞ்சிருக்கிறது தானே காசு கேக்குறேன், வேலை செய்யறதுக்கு காசு கேக்குறேன், அதை கொடுக்க முடியாதுன்னா எப்படி? நான் உன் மேல வேலை செஞ்சுதானே கேக்குறேன், எதுவுமே சும்மா இருந்து கேட்கலையே, அதுக்கு கூட கொடுக்க முடியாதுதான். நல்ல விவரமான ஆள் தான் சாந்தையா நீனு. நான் என்னவோ இல்ல நினைச்சேன் உன்ன. இவ்ளோ விவரமா கராரா இருக்கீங்க எல்லாரும். அடுத்தவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவங்கள நம்பி எல்லாரும் இருக்காங்கன்றது உங்களுக்கு புரியலையா?
ராஜேஷ் அப்ப என்ன பண்ணணும்னே தெரியாம ரொம்ப வெறுப்பா வீட்டுக்கு வந்தாரு. அந்த சமயம் கீர்த்தி ராஜேஷ் வந்ததை பார்த்துட்டு அங்க வந்தா.
என்னங்க ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க? எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தீங்க சரி, அதுக்கப்புறம் உங்க முகமே சரியில்லையே, ரொம்ப பயந்து போய் பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது. பரவாயில்லைங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம்.
ஒன்னும் இல்ல கீர்த்தி, இவ்வளவு நாள் சாந்தையாவோட கடையில நான் வேலைக்கு வேணேன். அவரு காசு கொடுப்பாருன்ற எதிர்பார்ப்புலதான் அவருக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு சாந்தையா நான் என்ன உதவிக்கு தான் கூப்பிட்டேன்னுட்டு சொல்லிட்டாரு. காசெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. அதான்.
ஐயோ, அவ்வளோ சொல்லியிருக்காரா அவரு? என்னால நம்பவே முடியலங்க. என்னங்க இந்த காலத்துல வேலை செய்யறதுக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப மோசம்தான். போச்சுடா, மறுபடியும் நீ வேலை தேடணுமா இப்போ? அப்படின்னு மூணு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கீர்த்தி வந்து, என்னங்க நான் ஒன்று சொல்லட்டுமா? எவ்வளோ நாளைக்கு நம்ம இந்த வேலை அந்த வேலைன்னுட்டு ஒருத்தன் ஒருத்தவங்க கிட்டயா கேட்டுக்கிட்டு இருக்க போறோம் சொல்லுங்க? பேசாம நம்ம எல்லாரும் கிளம்பி வேற ஊருக்கு போயிட்டு சொந்தமா ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம், இல்ல அங்கேயே ஏதாவது வேலை பார்க்கலாமே. இதே ஊர்ல நம்மளால இருக்க முடியல, நமக்கு யாரும் வேலை வாய்ப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வியாபாரமும் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா அந்த அளவுக்கு நடக்கல. பேசாம வேற ஊருக்கு கிளம்பி போலாங்க, ஏதாவது புதிய வாய்ப்பு நமக்கு வரும், இல்ல நம்மளே புது வாய்ப்பா உருவாக்கிக்கலான்ற. அவங்கவுங்க வாழ்க்கையை இங்க பாக்குறதுல எல்லாரும் பிஸியா இருக்காங்க, நம்ம தான் நம்மளோட வாழ்க்கைய பாத்துக்கணும். என்னது, யாருமே தெரியாத ஊருக்கு நம்மலாம் கிளம்பி போறதா? அங்க போய் என்ன பண்ணுவ கீர்த்தி? எதுவும் தெரியாது, ஊர்ல இருக்கிறவங்கள தெரியாது, எது எங்க இருக்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஊர்ல வேலை தேடி நம்ம எப்படி பண்ணுவோம்? இல்ல நீ சொல்ற மாதிரி வியாபாரமா இருந்தாலும் எப்படி ஆரம்பிக்க முடியும்? தெரியாத ஊர்ல போய் அவஸ்தைப்பட சொல்றியா நம்ம எல்லாரையும்? என்ன அத்தை நீங்க சொல்றீங்க? நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். இதே ஊர்ல இருந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியல, வேற ஊருக்கு போனா கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும், இல்ல நம்மளால வளர முடியும்னு நான் நம்புறேன். நம்மளோட உழைப்பையும் நம்ம போடணும்ல, இங்க முடியலையே.
நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு என்னவோ நல்லாதான் இருக்கு கீர்த்தி. ஆனா இங்க இருந்து வேற ஊருக்கு போகணும்னா காசு செலவாகும். அங்க போய் கொஞ்ச நாட்களுக்காவது காசு இருந்தா தானே வாழ முடியும். அதுக்கப்புறம் வேலை தேடிக்கலாம். இப்போ அந்த காசுக்கு நம்ம எங்க போவோம்? நம்ம கிட்டதான் இல்லையே.
இவ்வளவுதான் பிரச்சனையா? எங்க கடவுள்கிட்ட நம்ம ஒரு ஒண்டி வச்சிருக்கோம்ல, அதுல காசு நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். அந்த காசை நம்ம இப்போதைக்கு எடுத்துப்போம், அப்புறமா கடவுளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கலாங்க. இப்ப நம்ம பொழைக்கிறத பார்ப்போம், அந்த காசை வச்சு புது ஊருக்கு போய் பொழைச்சுக்கலாம்.
சரி போலாம்.
எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறமா கௌசல்யா அம்மா எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னடா உன் பொண்டாட்டி சொன்னோன்னா உடனே ஊன்னு சொல்லிட்டீங்க எல்லாரும். எங்க நீங்களுமா உங்க மருமகளுக்கு தான் சப்போர்ட்டா? நான் சொல்றது எதுவும் தெரியலையா உங்களுக்கு?
மருமக ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கானா அது எல்லாரோட நல்லதுக்காக தான் இருக்கும். அவளோட சுயநலத்துக்காக அவ இங்க எதுவும் செய்ய மாட்டா. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா ஏன் மருமக. அவ சொல்றதையே கேட்டுக்கிட்டு எல்லாரும் நடந்துப்போம்.
ஆ, எல்லாரும் முடிவெடுத்துட்டீங்க. இப்ப நான் என்ன மாத்தினா கேட்கவா போறீங்க? நீங்க இஷ்டப்பட்டது செய்யுங்க, நானும் உங்க கூட வரேன். சரின்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்து ட்ரெயின்ல ஏறினாங்க. ட்ரெயின்ல ஏறினதும் கௌசல்யா அம்மாக்கு அங்க இருக்கிறதெல்லாம் பார்த்து சாப்பிடணுன்ற ஆசை வந்தது. அப்ப அவங்க எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆ, இப்படியே இருந்தா எப்படி? அங்கங்க வித்துட்டு இருக்காங்க பாருங்க டீ காபி ஸ்நாக்ஸ் எல்லாம். சாப்பிடாமையே இப்படியே இருந்தா எப்படி? சாப்பிடலாம்ல. ஆ, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் பயங்கரமா பசிக்குது இங்க. ம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ட்ரெயின்லேயே பட்டணத்துக்கு போனாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தி வேலை தேடி போனா. அதுக்கப்புறமா ஒரு வீடு தங்குனாங்க. கீர்த்தி வேலை தேடி போகும்போது ஒரு கடையில நின்று அவங்க கிட்ட, ஐயா இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கோம், ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க ஐயா. இந்த மாதிரி கடையை பெருக்கிறது, சுத்தம் பண்றது, அடுக்கி வைக்கிறது எல்லா வேலையும் நான் செய்வேன் ஐயா. எந்த வேலையா இருந்தாலும் சொல்லுங்க, ரொம்ப நல்லா பண்ணுவேன் ஐயா.
ஐயோ, அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இல்லம்மா. இப்போதைக்கு எல்லாமே நாங்களே பாத்துக்கிறோம். ஒரு வேலை அப்படி ஏதாவது வேலை தேவைப்பட்டுச்சுன்னா உனக்கிட்ட சொல்றேம்மா.
கீர்த்தி அதுக்கப்புறமா வேலை தேடிக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு இடத்துல தண்ணி மொண்டு ஊத்துற வேலை கிடைச்சிது. அதை செஞ்சதுனால அவளுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அந்த காசுல வீட்டுக்கு பன்னீர் சாண்ட்விச் வாங்கிட்டு போய் கொடுத்தா அவளோட குழந்தைங்களுக்கு கீர்த்தி. குழந்தைங்க அதை சாப்பிட்டு ரொம்ப ஆசையா இருந்தாங்க. அம்மா அடிக்கடி இதே மாதிரி பன்னீர் சாண்ட்விச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப வந்தது கீர்த்திக்கு ஒரு ஐடியா. உடனே அவளோட ஐடியாவை அவ கணவர்கிட்ட சொன்னா. என்னங்க, பேசாம நம்ம ஒரு பன்னீர் சாண்ட்விச் கடை ஆரம்பிச்சா எப்படி இருக்குங்க? எனக்கு என்னவோ இது நல்ல பிஸ்னஸ்னு தோணுது.
எல்லாம் சரிதான், ஆனா இதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் வாங்குறதுக்கு காசு வேணுமே. காசு தானே இங்க பிரச்சனை. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் பெரிய விஷயம். உனக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் செய்ய தெரியுமா என்ன? வீட்ல நீ இதெல்லாம் சமைச்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. அப்படி இருக்கும் போது நீ இதை எப்படி ட்ரை பண்ணுவ? அந்த ஒரு டவுட் தான் வந்தது, அதான் கேக்குறேன்.
என்னங்க, இதெல்லாம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டு தாங்க இருந்தேன். இங்க வந்து நீங்க யாரும் சாப்பிடுவீங்களா என்னன்னு தெரியாது, அதனாலதான் செய்யல. இதெல்லாம் சூப்பரா பண்ண தெரியும். அது வேற இல்லாம கல்யாணத்தப்போ என்கிட்ட இருந்த நகையெல்லாம் இருக்கு. அதை வச்சு தேவையானதை கொஞ்சம் முதலீட ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் படிப்படியா முன்னேற வழியை பார்க்கலாம். இதெல்லாம் ஈஸியா பண்ணலாம். நான் நிறைய தடவை வெளியே இருந்து பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் சரிதான். கல்யாணத்துக்குன்னு வாங்கின அந்த நகையை வைக்கிறது எனக்கு என்னவோ ரொம்ப கஷ்டமா இருக்கு கீர்த்தி.
இப்பதானங்க கஷ்டமா இருக்க போது. நம்ம நல்லா சம்பாரிச்சு நிறைய காசு வந்ததுக்கு அப்புறமா அதை விட நல்ல செயினே வாங்கிக்கலாம், இல்லை அதையே எடுத்துக்கலாம். அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஆ, அதெல்லாம் இருக்கட்டுமா. ஆமா, நீ பாட்டுக்கு கடைக்கு போயிடுவ உன்னோட கடையை பார்க்க. அப்புறம் வீட்டுல நான் மட்டும்தானா?
ஆ, ஆளு இல்ல, இவங்க இல்ல, அவங்க இல்லன்னு வீட்டு வேலைய பத்தியே யோசி, பொழைக்கிற வழிய பாக்காத. மருமக வேலைக்கு போயிட்டா நான் இங்கதானே இருக்க போறேன். நான் செய்யறேன் அவளுக்கு பதிலா வேலைய. உனக்கு என்ன, நீ ஹாயா ரெஸ்ட் எடுக்கணும் அதுதானே? அதெல்லாம் எடுத்துக்கோ, பாத்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா ராஜேஷ் நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சாரு. காசு வந்தது ராஜேஷ்க்கு. அதுக்கப்புறமா காசு எடுத்துட்டு போயிட்டு அந்த பன்னீர் சாண்ட்விச் ஷாப் வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க ராஜேஷும் கீர்த்தியும். அவங்க நினைச்ச மாதிரியே பன்னீர் சாண்ட்விச் கடையை ஒரு சின்ன தள்ளுவண்டி மாதிரி இதில் ஆரம்பிச்சாங்க.
கீர்த்தி, நம்ம நினைச்சதை விடவே நிறைய கஸ்டமர்ஸ் வராங்கல்ல?
ஆமாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பன்னீர் சாண்ட்விச் கடையை நல்லா நடத்துனாங்க. அவங்க நினைச்சதை விடவே நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. அவங்க நினைச்சதை விடயே பல மடங்கு லாபத்தை பார்த்தாங்க. இதை வச்சு படிப்படியா முன்னேறி நல்லா வாழ்ந்து காட்டினாங்க ரெண்டு பேரும்.